ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், 29/3/2025. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18/5/2025 தான் மீனத்திலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறதில்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. 3, 6, 10, 11. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோகக்காரகன் ராகுவுடன் தர்மகாரகன் சனீஸ்வர பகவான் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் மீன ராசியிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. அந்த 18/5க்கு மேலே தான் ராகு பகவான் கும்பராசிக்கு போகிறார். இப்போ உங்களுக்கு மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார் 1.5 வருஷமா. அந்த ராகு பகவானோட இந்த சனீஸ்வர பகவான் சேர போறார். அப்போ எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஜென்ம ராசினாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், மனசில் ஒரு கிளேசம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலேயே உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. மனசளவில் ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள். ஒரு வேலை ஆரம்பிச்சிங்கன்னா அது நல்லபடியாக முடியல, கொஞ்சம் இழுபறி, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறது. இந்த மாதிரி தான் சில காரியங்கள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. உத்தியோகத்துலேயும் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் இல்லைங்க. சரி, தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பேசுகிற மாதிரி இல்லை. அதாவது ஒரு வருமானம் வரும், அதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிற திட்டமெல்லாம் ஒன்றுமே செயல்படுத்த முடியல. ஆஸ் it is போயின்னு இருக்கிறது போயின்னு இருக்கு. ஆனால் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அது வந்து ஜென்ம ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் எப்படிப்பட்ட இடத்துல இருக்குது, எந்த லக்னம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தா தான் அது தெரியும். மற்றபடி பொதுவாக பார்த்தீங்கன்னாலே மீனராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணையும் போதே பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். ஏற்கனவே ராகு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு யோகத்தையும் கொடுக்குறார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜென்மராசியில் இருந்தாலும் ஒரு யோகத்தையும் கொடுக்குறார், ஒரு படிப்பினையும் கொடுக்குறார். ஆனால் இதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் அங்கே வரும்போது சனீஸ்வர பகவான் உழைப்பிற்கு காரகன், உழைத்தால் வெற்றி, இந்த காசு அப்படின்னு கொடுக்குறவர். உழைக்கல அப்படின்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவரை மந்தக்காரகன், மந்த புத்தி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறது வழக்கம். ஆனால் அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா அவருக்கும், அதாவது இந்த சனீஸ்வர பகவான் கிரகத்துக்கும் சூரிய கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் ரொம்ப கிட்டக.
அதனால் சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் டக்கு டக்குன்னு அப்படியே போயினா 2.25 நாளில் ஒரு ராசியை கடந்துடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா புத பகவான், சுக்கிர பகவான், அடுத்து செவ்வாய், குரு, இப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக. அப்போ இந்த சனீஸ்வர பகவான் கிரகம் பார்த்தீங்கன்னா சனி கிரகம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த 2.5 வருஷம் 3 வருஷம் எடுத்துக்கிறது. 2.5 வருஷம் கணக்குப்படி ஒரு அரை வருஷம் அப்படியே வக்கர கதி அடைவார், அப்புறம் அப்படியே போவார், இந்த மாதிரிலாம். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சேரும்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா முன்கோபம் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் பேசுகிற வார்த்தைகள் தான், ஏதாவது ஒன்று நம்ம நல்லதுன்னு நினச்சி கூட பேசலாம். என்ன அந்த பேச்சு வந்து அவங்களுக்கு ஒரு வேதனையை கொடுக்கலாம். நீங்கள் யதார்த்தமாக சொல்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. சரியா? உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சாதாரணமாக இருக்கீங்க, இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்றாங்கும் போதே உலக அளவிலே மாற்றம் ஏற்படும். அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகளை நம்ம கவனமாக எடுத்துனா நல்லது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் கவனம் அவசியம். சில நேரங்களில் சில சலிப்புகள் வரலாம். என்னடா அது அப்படின்னு ஒரு நம்ம எதிர்பார்க்கிற அந்த வருமானம் வரலையேங்கிற ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனால் அதுக்காக தொழிலை விட முடியாதுல்ல. அதனால் அது எப்படி அபிவிருத்தி பண்ணலாம், ஓரளவுக்கு சர்வை பண்ணுறதுக்கு சில காலங்களை அப்படி எப்படி சர்வே பண்ணுறது அப்படிங்கிற யோசனையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அதேமாதிரி இந்த வெளியூர் பயணங்கள், முக்கியமாக இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்க்கிறது உச்சிதம்ங்க. சரி, ஏன்னா வேறு வழி இல்லை, போய்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா தகுந்த முன்னேற்பாடு, தகுந்த இதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதேமாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு சில தாமதங்கள் இருக்கலாம். இந்த விசா கிடைக்கிறது, பாஸ்போர்ட் அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். பட் அதை பற்றிலாம் கவனம், முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான். அவர் குரு வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலம் கொடுப்பார். அதனால் பெரியவங்களோட ஆலோசனைகளை கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பெரிய அபிவிருத்தி கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பம் கண்டிப்பாக பிரச்சனைகளை சந்திக்கும். ஏன்னா கணவன் மனைவிகளை டைவர்ஸ் ஆகிறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அனுசரிக்கிறது தான் மெயினான ரீசனே, புரியுதா? அனுசரித்தா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா IPL அது இதுன்னு ஸ்போர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஏற்கனவே எல்லாமே மொபைல் பார்த்துன்னு தான் இருக்கீங்க எல்லா குழந்தைகளும். இந்த மீனராசி குழந்தைகள் மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மொபைல் தான். அதெல்லாம் கொஞ்சம் அப்படி குறைச்சிட்டு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வைக்கணும். ஏன்னா கல்வி தான் முக்கியம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் 10 மொபைல் கூட வாங்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக வேணும். ஏன்னா குறையும். அதனால் அந்த குழந்தைகளும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கண்டதே சாப்பிடக்கூடாது, சரியா? ஏன்னா எக்ஸாம் வர காலகட்டத்தில் நீங்கள் எக்ஸாமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். சரி, இப்போது மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அவங்க கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் சொல்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் ஒரு இது என்னென்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த மீனராசி அன்பர்களுக்கு இதுலேருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காகத்துக்கு அன்னம் வைங்க. தகப்பனார் இல்லாதவர்கள், அப்பா இல்லாதவங்க அந்த சாதத்தோட 2 எள்ளு, ரெண்டே ரெண்டு கொஞ்சம் அப்படி போட்டு அதை பிசைஞ்சு அங்கே காக்கைக்கு வச்சுருங்க. அப்பா அம்மா இருக்கிறவங்க வெறும் சாதம் வைக்கிறது ரொம்ப உச்சிதம். காக்கைக்கு அன்னம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். உங்களை எப்படி காப்பாற்றுறதுன்னு பாருங்க. அதாவது பிரச்சனைகள் வரும், வந்தால் அந்த அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியில் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் வெளியில் வந்து ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பாக அடைவீங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் மீன ராசியான உங்கள் ஜென்ம ராசியில் யோகக்காரகனும் தர்மக்காரகனும், அதாவது ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.